Hello guys, welcome back to top YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான கண்டென்ட் தான். நம்மளுக்கே ஒருத்தர் சவால் விடுறாரு. நம்மளுக்கு சவால் விடுற அளவுக்கு ஒருத்தர் உருவாயிட்டேன்னும் போது ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட சவால் விடுற அளவுக்கு. என்னடா கண்டென்ட்டு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஓகே, அந்த தெரியாதவங்களுக்கு தான் சொல்லிவிடுவோம். என்ன கண்டென்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை நானே ரொம்ப ஒரு சப்ப கண்டென்ட் தான். நம்ம வந்து ஒருத்தர் கூட ரூம் மேட்ச் போயிருந்தோம். அதாவது ஒருத்தர் கூட ஏற்கனவே ஒரு மேட்ச் போட்டிருப்போம். அது என்ன மேட்ச் அப்படி பார்த்தீங்கன்னா, AW only challenge போட்டிருப்போம் பார்த்தீங்களா. அவர் கூட தான். அவர் என்ன சொல்லிட்டாரு பட்டுன்னு, ப்ரோ நீ அவர் கூட ரூம் மேட்ச் ஜெயிச்சிட்டேன் நான் நார்மல் மேட்ச் போட்டு, யோ நீ முடிஞ்சா ஈரை போய் காமிச்சிட்டு பேசியா அப்படின்ட்டாரு. சரியா நான் போய் காமிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு சேலஞ்ச் தான் விட்டுருக்கோம். ஸோ அந்த வாய்ஸ் ரெக்கார்டை இப்போ நான் ஆட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் கால் பண்ணதை. சரி ஓகே, அந்த காலை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். ஓகேவா? காசாக பணமா சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன இடம் போது சொல்லுங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். அப்புறம் பெல் ஐக்கானுக்கு சப்ஸ்கிரைப் கீழே இந்த பெல் ஐக்கானை கொடுத்து ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி, வாய்ஸை கேட்டுருங்க, அப்புறம் நம்ம பேசலாம்.
ஹலோ,
சொல்லு ப்ரோ.
என்ன ப்ரோ?
என்ன ப்ரோண்ணா
ரூம் மேட்ச் தோத்துட்டீங்க
சரியா ஆட வரல ப்ரோ.
ப்ரோ. எப்படியோ தோத்துட்டீங்கல்ல
என்ன ப்ரோ இப்படிலாம் கலாய்க்காத ப்ரோ. என்ன ப்ரோ சரியா ஆட வரலன்றேன், தோத்துட்டீங்க தோத்துட்டீங்கன்றீங்க
ப்ரோ. நான் ஜெயிச்சிருக்கேன் ப்ரோ, நான் பேசுவேன்
ப்ரோ. நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க ப்ரோ, டென்ஷன் ஆகுது ப்ரோ.
ப்ரோ. நான் பேசுவேன் ப்ரோ, நான் ஜெயிச்சிருக்கேன், அதனால நான் பேசுவேன். நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பேசுறது நான் கேட்டுட்டு தான் இருப்பேன்.
சரி ப்ரோ, ஒரு சேலஞ்ச் வச்சுக்கலாமா?
ஆ சொல்லுங்கள், என்ன சேலஞ்சு?
சரி, சேலஞ்ச் சொல்கிறதுக்கு முன்னாடி தோற்றிங்கன்னா 5 ரூம் கார்டு தரணும், ஓகேவா?
ஓகே ஓகே, என்ன சேலஞ்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஆ சொன்னால் பயந்துட மாட்டீங்களா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம்.
ரேங்க் புஷ் பண்ண வரீங்களா? யார் ஃபஸ்ட் ஹீரோய்க்கு போகிறா பார்க்கலாம்.
என்ன ப்ரோ இந்த பாட்டு சேலஞ்செலாம் என்கிட்ட சொல்கிறியே ப்ரோ?
ப்ரோ ஃபஸ்ட்டு நீ இதில் ஜெயிச்சுட்டு பேசுறல, அதேமாதிரி அதை ஜெயிச்சுட்டு பேசு ப்ரோ.
என்ன ப்ரோ?
இப்போ இதை ஜெயிச்சுட்டு பேசுகிறீங்களா, அதேமாதிரி அதில் ஜெயிச்சுட்டு பேசுகிற சேலஞ்சில்.
ஆ ப்ரோ அதான் என்ன ப்ரோ, நான் ஜெயிக்கிறேன் ப்ரோ, ஓகேவா? நான் தோத்துட்டேன்னா உங்களுக்கு 5 ரூம் கார்டு.
ம் சரி, நான் அதை 5 ரூம் கார்டு தானே, தோக்க மாட்டேன்.
ஆ ப்ரோ 5 இல்லை, உங்களுக்கு 1 கூட 6 கூட தரேன்.
சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நான் ஜெயிக்க மாட்டேன்றீங்களா?
நான்
பார்க்கலாமா
உங்களை ஜெயிக்கிறேன்
ப்ரோ? நீங்களாவது பிளாட்டம் 3ல இருக்கீங்க ப்ரோ, நான் கோல்டில் இருக்கேன். யார் ஃபஸ்ட் ஹீரோய்க்கு போகிறா பார்த்துடலாம்.
ப்ரோ. சரி பார்த்துக்கலாம் ப்ரோ, வாங்க ப்ரோ.
சரி ப்ரோ, நீங்கள் பேசின பேச்சுக்கு ஜெயிக்காம விட மாட்டேன் ப்ரோ. வா ப்ரோ.
பார்த்துக்கலாம், களத்தில் சந்திப்போம்
நானும் சொல்கிறேன் ப்ரோ, ஃபோன் சரியில்லை ப்ரோ, சொல்கிறேன் ஜெயிச்சுட்டு பேசு ஜெயிச்சுட்டு பேசுன்னு கொஞ்சம் ரொம்ப தப்பாக பேசுகிறீங்க ப்ரோ.
ப்ரோ. அதான் ப்ரோ, களத்தில் சந்திப்போம், களத்தில் சந்திப்போம்.
என்ன அதான். சரி ப்ரோ, பார்த்துடலாம் ப்ரோ.
ம் ஓகே.
இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, பார்த்துடலாம் ப்ரோ.
ம் okay.
So okay guys, அவர் பேசினா கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நான் வந்து அவர் கூட ரூம் மேட்ச் போட்டு தோத்துட்டேன், அதனால் கொஞ்சம் ஓவராக பேசினார். சரி வா ப்ரோ, நம்ம ரேங்க் புஷ் பண்ணலாம் அப்படின்னா, ரேங்க் புஷ் பண்ணுறது தான் பாட் வேலை ப்ரோ, நான் வரல ப்ரோ அப்படின்ட்டாரு. ப்ரோ அப்போல்லாம் சொல்லாத ப்ரோன்னு சொல்லிட்டு சரி வா ப்ரோ, யார் ஹீரோய்க்கு போகிறான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சேலஞ்ச் வச்சுக்கலாம் அப்படின்னேன். சரி சேலஞ்ச் வச்சுக்கலாம் சொன்னார். ஓகே ப்ரோ, சேலஞ்ச் என்ன பெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூம் கார்டு பெட் ப்ரோ ஜெயிக்கிறவங்களுக்கு அப்படின்னு. சரி ஓகே சேலஞ்ச் போடலாம் அப்படின்னு சொன்னார். சரி அந்த சேலஞ்ச் தான் நாங்கள் இப்போ போட்டிருக்கோம். சரி நம்மளுக்காக எல்லாம் கடவுள்கிட்ட கும்பிட்டு கேட்டுக்கோங்க. அதாவது நான் தான் ஜெயிக்கணும், நம்ம சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கோங்க. நான் ஜெயிக்கிற வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வரும், அதுக்காக வெயிட் பண்ணி பாருங்கள். Bye bye friends.